அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நம்முடைய துஆக்கள் அனைத்திற்கும் அல்லாஹ்விடமிருந்து உடனடியாக பதிலையும் உதவியையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு எவ்வளவுதான் சிறப்பான வஜீஃபாக்கள் போட்டாலும், சிறந்த சூறாக்களை தேர்ந்தெடுத்து அதனுடைய சிறப்புகளை நம்ம சொன்னாலுமே அதை சில நபர்கள் கேட்குறதோடு சரி அதை நிறுத்திட்டு எனக்கு இன்னும் வஜீஃபாக்கள் சொல்லுங்கள், என்னுடைய கஷ்டம் நீங்கலை, என்னுடைய துவாக்கள் ஒப்புக்கொள்ளலை, நான் அழுது கொண்டே தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே கேட்குறதுக்கு கஷ்டமாக இருக்குது. நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உறுதியான ஈமானோடு கேட்கலை அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியுது. இப்போ இருக்கக்கூடிய கால ஓட்டத்தில் யாருக்குமே நேரம் அப்படிங்கிறது கிடைக்க மாட்டேங்குது. அது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி. ஆண்களுக்கு நிறைய வெளியில் வேலை இருக்குது அப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்காங்க. பெண்களுக்கும் வீட்டுக்குள்ளே நிறைய வேலைகள், நிறைய டென்ஷன்கள், பிள்ளைகளை பார்க்கணும், கணவனை பார்க்கணும், பெற்றோரை பார்க்கணும், இப்படி அவங்களும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. அதற்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி தன்னுடைய வாழ்க்கையில் முழுமை கிடைக்கல அப்படின்னு நினச்சி தனக்குத்தானே வருந்திட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு அதுதான் முக்கால்வாசி குடும்பத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனை. இப்போ நம்ம எதற்காக ஓடுறோம், யாருக்காக இதையெல்லாம் செய்கிறோம் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். இப்படி ஒரு சிறந்த சம்பவம் இருக்குது, அதை சொல்லிட்டு அந்த வஜீஃபா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ரசூல்லா காலத்தில் ஒரு நாள் தபூக் போர் வந்து தொடங்குது. அப்போது ரசூல்லா எல்லா சஹாபாக்களையுமே அழைச்சு, நீங்கள் எல்லாருமே போருக்கு தயாராகுங்க, நம்ம போருக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லும்போது எல்லா மக்களுமே அப்படியே தயாராகிட்டு இருக்காங்க. அதில் ஒரே ஒரு நபர், ஒரு சஹாபிய தோழர், அவர் ரொம்ப வசதி படைத்தவர். அவர் சொல்கிறாரு மற்ற சஹாபாக்கள் கிட்ட, நீங்கள் போங்க, முன்னாடி போங்க, நான் பின்னாடி எனக்கு சில வேலைகள், முக்கியமான வேலைகள் இருக்குது, நான் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களும் எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க. ரசூல்லாவும் போயாச்சு, தபூக் போரும் ஆரம்பிச்சிருச்சு. தபூக் போர் மொத்தம் மூன்று நாட்கள் நடந்ததாம். இதற்கு இடையில அந்த தோழர், அவருடைய பெயர் என்ன அப்படின்னா காஃப் இப்னு மாலிக், அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க விலை உயர்ந்த தோட்டங்கள்லாம் வச்சுருக்காங்க. அந்த தோட்டத்தில் நிறைய பேரித்தம் பழங்கள், அதாவது உணவுக்காக அந்த தோட்டத்துக்கு போனாங்க அப்படின்னா யாருக்கு எப்போ வேணும்னாலும் உணவு கிடைக்கும், அப்படிப்பட்ட தோட்டம் அது. அதாவது ரொம்ப ஏழையானவங்க ரொம்ப பசியோட அந்த தோட்டத்துக்கு பக்கத்தில் போனால் கூட போதும், காஃப் இப்னு மாலிக் அவங்க வந்து அவங்களுடைய பசியை நிரப்பி தான் தாட்டுவாங்களாம். இந்த மாதிரி ஒரு கொள்கையை உடையவங்க அவங்க. இப்படி இருக்கையில் அந்த தோட்டத்தில் அப்போ கண்டிப்பாக வேலை நடக்க வேண்டிய ஒரு கட்டாயம், அதாவது நிறைய பேரித்தம்பழம் உதிர்ந்துகிட்டு இருக்கு. அதை வந்து ஆட்களை வர வச்சு அதை சரிவர கவனித்து பராமரித்து எடுத்து வைக்கணும், மக்களுக்கு அதை கொடுக்கணும், நிறைய பேருக்கு இது உணவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை பார்க்கறதுக்கு தான் இவங்க வந்து போருக்கு கூட போகாமல் இந்த வேலையை பார்க்குறாங்க. ஆனால் என்ன நடந்துச்சு அப்படின்னா, மூன்று நாள் கடந்தும் கூட அவங்களால அந்த வேலையை பார்க்கவே முடியலை. ஏன்னா அந்த வேலை செய்யக்கூடிய ஆட்கள் கிடைக்க மாட்றாங்க, இன்னும் காத்தடிக்குது, மழை பெய்யுது, அந்த இடத்துல அந்த வேலையை அவங்களால செய்யவே முடியலை. இதற்கிடையில ரசூல்லா போர்ல கேட்குறாங்க, என்னுடைய தோழர் இப்னு மாலிக் எங்கே அப்படின்னு கேட்கும்போது, யா ரசூல்லா இன்னும் அவர் வரல, அவர் வந்துருவாரு அப்படின்னு எல்லா தோழர்களுமே அப்படியே சமாளிக்கிறாங்க. இதற்கு இடையில தபூக் போரும் நடந்து முடிஞ்சாச்சு. மூன்று நாளைக்கு பிறகு ரசூல்லாவும் வீட்டுக்கே வந்தாச்சு. இதற்கு இடையில எல்லாமே சூழ்நிலை எல்லாம் சரியா போயிட்டு இருக்குது. இதற்கு பிறகு ஒரு கூட்டத்தை கூட்டுறாங்க ரசூல்லா. யாரெல்லாம் தபூக் போருக்கு வரல அந்த மாதிரியான நபர்கள் எல்லாம் முன்னாடி வாங்க அப்படின்னு சொல்லும்போது இப்னு மாலிக் அவங்க வந்து ரொம்ப பயத்தோட முன்னாடி வர்றாங்க. நான் உங்களை ரொம்ப நம்பி இருந்தேன், நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கல அப்படின்னு சொல்லும்போது, யா ரசூலுல்லாஹ், நான் மற்றவங்களுக்கு வந்து பசியை போக்கக்கூடிய அந்த ஒரு இடத்துல இருக்கேன், என்னுடைய தோட்டத்துக்கு வந்தாங்க அப்படின்னா நான் வயிறு நிறைய உணவு கொடுப்பேன், அந்த உணவுப் பொருட்கள் எல்லாம் வீணாகுது, இதனால் நிறைய மக்கள் வந்து பசியோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் அந்த உணவுப் பொருட்களை பராமரிக்கக்கூடிய காரணம், அந்த ஒரே காரணத்தினால மட்டும்தான் நான் வர முடியல, வந்துடலான்னு நான் நினச்சேன், ஆனால் இந்த பூமி என்னை வந்து பழி வாங்கிடுச்சு, எனக்கு நெருக்கடியை கொடுத்துருச்சு, என்னால் வரவே முடியல மூணு நாள் கடந்தும் கூட அப்படின்னு சொல்லும்போது ரசூல்லா சொன்னாங்களாம், நீங்கள் இந்த இப்னு மாலிக் அவங்களோட யாருமே பேசக்கூடாது, குடும்பத்தில் இருக்கிறவங்களும் பேசக்கூடாது, நண்பர்களும் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவை அந்த இடத்துல போடுறாங்க. இதை கேட்ட இப்னு மாலிக் அவங்களுடைய குடும்பத்தினரும் ரசூல்லாவின் மீது வைத்துள்ள அன்பின் காரணமாக அவங்க கிட்ட பேசவே இல்லையாம், தோழர்களும் பேசவே இல்லையாம். அதற்கு பிறகு இப்படியே நாட்கள் கடந்து ஐம்பது நாள் முடிஞ்சு போயிடுது. அதற்கு பிறகு ஹல்ரத் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அல்லாஹ்விடத்துல அழுது அழுது கேட்குறாங்க, அல்லாஹ்வே, நான் மற்றவர்களுடைய நலனுக்காக தான் நான் போகலை, ஆனால் இப்போ எனக்கு இந்த வாழ்க்கையே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப நெருக்கடியாக இருக்குது, நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு அழுது அழுது கேட்டாங்களாம். அவங்க இப்படியே தொடர்ந்து ஐம்பது நாட்கள் அழுதுருக்காங்க. அல்லாஹ் கிட்ட கேட்டாங்களாம், அல்லாஹ்வே, மற்றவர்களுக்கு உணவு கொடுக்கணும், இன்னும் அந்த உணவுப் பொருட்கள் வீணாக கூடாதுன்னு நான் நினச்சி தான் நான் இதை செஞ்சேன், எனக்கு புரியுது, போருக்கு போகிறதும் மக்களை காப்பாத்துறது தான், ஆனால் இதுவும் மக்களை காப்பாத்துறது தான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல துவா கேட்டுக்கிட்டே இருந்தாங்களாம். ஐம்பது நாளைக்கு பிறகு அல்லாஹால வஹியை இறக்கி இருக்கிறான். அதற்கு பிறகு ரசூல்லா வந்து இந்த தோழர்கிட்ட, அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை மன்னிச்சிட்டான், நீங்கள் வீட்டுக்கு போகலாம், எல்லா நபர்கள்கிட்டையுமே பேசலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இன்னும் உங்களுடைய இந்த உயர்ந்த குணத்திற்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துல உங்களுக்கு நிறைய தோட்டங்களையும் நிறைய கனி வகைகளையும் வச்சிருக்கிறான் அப்படின்ற நற்செய்தியையும் சொன்னாங்களாமா. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். இப்போ நம்மளும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம். என்னன்னா, நமக்கு நிறைய வேலைகள் இருக்கு அப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா அந்த வேலைகள்னால நமக்கு ஏதேனும் பிரயோஜனம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும். இதே அல்லாஹ்வை சார்ந்து அல்லாஹ் கிட்ட உதவியோட அல்லாஹுக்கு சில நேரங்களை ஒதுக்கிட்டு நம்ம அந்த வேலையை போய் பார்த்தோம் அப்படின்னா அல்லாஹ் அதில் பரக்கத் செய்வான். அதுதான் இந்த விஷயத்துல இருந்து, இந்த சம்பவத்துல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். நம்ம எல்லோருமே இன்றைக்கு அப்படிதானே பண்ணிட்டு இருக்கோம். வேலை இருக்கு அப்படிங்கிறனால தொழ மாட்டேங்கிறோம், வேலை இருக்கு அப்படிங்கிறனால திக்ரு செய்ய மாட்டேங்கிறோம். இன்னும் வேலை இருக்குது, கஷ்டமா இருக்குது, கடனா இருக்கு, வெளியில சொல்ல முடியாத கவலையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட பேசுறதை விட்டுட்டு நிறைய மனுஷங்க கிட்ட பேசி அந்த பிரச்சனையை பெருசுதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? இது எல்லார்கிட்டையுமே நடக்குது. அப்போ இந்த பிரச்சனையை நம்ம லேசாக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அல்லாஹ் கிட்ட கண்ணீர் சிந்தி கேட்கணும். அல்லாஹ்வே, இந்தந்த விஷயங்கள் இப்படி நடந்தது, எனக்கு இது கஷ்டமா இருந்தது, எனக்கு இது ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்படின்னு ஒரு நாளைக்கு நீங்க அரை மணி நேரம் அல்லாஹுவோடு பேசுங்க. அதனுடைய சந்தோஷத்தை நீங்க பாருங்க. அதற்கு பிறகு வாழ்நாள் முழுக்க இந்த ஒரு நேரத்தை யாருக்காகவும் எதற்காகவும் நீங்க கொடுக்கவே மாட்டீங்க. எப்போ அல்லாஹ் கிட்ட பேச ஆரம்பிக்கிறீங்களோ உங்களோட பிரச்சனை தீந்துரும். ஷைத்தான் உங்களை விட்டு தூரமாயிருவான். உங்களுக்கு நடக்கிறது எல்லாம் நல்லதாக தான் நடக்கும். அப்போ உங்களுக்கு நல்ல நேரத்தை தொடக்கணும் அப்படின்னா நீங்க தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை அல்லாஹுவோடு செலவிடுங்க. இதுதான் உங்களுக்கு நீங்களே சேமித்து வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சேமிப்பு. ஏன்னா இது என்னுடைய அனுபவத்துல நான் சொல்றேன். அல்லாஹ் கிட்ட பேசுங்க, நீங்க தினமும் பேசிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் அந்த பேசுற நேரத்தை யாருக்காகவாவது ஏதாவது விஷயத்துக்காக நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல மனநிறைவே இருக்காது. மனம் பூரா அல்லாஹ் கிட்ட பேசாம வந்துட்டோமே, இன்னைக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லாம விட்டுட்டோமே அப்படின்னு தான் ரொம்ப மனசெல்லாம் அடிச்சுக்கும். நீங்களும் இது மாதிரி நீங்க பேசி பாருங்க. அல்லாஹ் தஆலா நேரடியா உங்களுக்கு பதில் சொல்வான். இப்போ ஹல்ரத் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வரலாறை நீங்க கேட்டீங்க அப்படின்னா அவங்க அழுதாங்க, ஐம்பது நாள் அழுதாங்க. ஆனா ஐம்பதாவது நாள் அல்லாஹ் வஹியை அனுப்புனா என்ன அப்படின்னா, நீங்க கண்ணீர் சிந்தனீங்க, நீங்க இந்த விஷயத்துக்காக தான் நீங்க வந்து இதை செஞ்சீங்க, அதனால உங்களுக்கு நான் சிறப்பையும் தர்றேன், உங்களோட பாவத்தையும் மன்னிச்சிட்டேன்னு நேரடியா அல்லாஹ் வந்து வஹியை இறக்கனா இல்லையா? அதே போலதான் நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுறதையும் அல்லாஹ் கவனிப்பான், உடனுக்குடன் பதில் கொடுப்பான். ரசூல்லா காலத்துல வாழ்ந்தவங்களுக்கு மட்டும் அல்லாஹ் உடனடியா பதில் கொடுக்க போறது கிடையாது. இந்த உலகத்துல கடைசியாக படைக்கக்கூடிய படைப்பு வரைக்கும் அல்லாஹாலா உடனுக்குடன் பதில் தருவான். ஒவ்வொரு படைப்புக்குமே அல்லாஹாலா முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கான். ஆனா அதை நம்ம தான் கவனிக்கிறது கிடையாது. எனவே இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே ஒரே ஒரு விஷயம், உங்களோட வாழ்க்கை நீங்கள் ஆசைப்படுறத விட சிறப்பாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அல்லாஹுவோட சில நிமிடங்கள் பேசுகிறத நீங்கள் தொடங்கிக்கோங்க. இப்போது நம்ம அந்த வஜீஃபா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் நான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்வேன், ஒரு வாரம் அல்லாஹ்கிட்ட பேசிக்கிட்டு இந்த வஜீஃபாவையும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. ஏழு நாளில் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களோட சந்தோஷத்தை கமெண்ட்லையும் தெரியப்படுத்துவீங்க. அந்த அளவு நான் ரொம்ப நம்பிக்கையாக சொல்வேன். இப்போ அந்த வஜீஃபா என்னங்கிறத பார்க்கலாம். அதாவது தூய்மையாக ஒழு செஞ்சுட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அலீஃப் லாம் மீம், அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம், யா வாஹிது யாதுல் ஜலாலி வல்லிக்ராம். இந்த நாளையுமே சேர்த்து நீங்கள் முந்நூற்றி பதிமூன்று தடவை நீங்கள் ஓதணும். பிஸ்மில்லாவுக்கு நிறைய வஜீஃபா இருக்குன்னு நம்ம எல்லோருக்குமே தெரியும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அலீஃப்லாம் மீமுக்கும் நிறைய வஜீஃபாக்கள் இருக்குது. இதுவும் துஆக்கள் கபூலாகக்கூடிய அம்சம்தான். அடுத்தது அல்லாஹுலா இலாஹ இலாஹு அல் ஹய்யுல் கய்யூம், இதுவும் துஆக்கள் அங்கீகரிக்கக்கூடிய இஸ்முல் ஆலம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆயத்துல் குர்ஷியில கூட இது இருக்கும். அடுத்தது யா வாஹித், தனித்தவன் அப்படிங்கிற அல்லாஹினுடைய பெயரை வந்து நம்ம திக்ரு செய்கிறோம். கண்டிப்பாக தனிமையில் இருந்து கொண்டு இந்த தஸ்பீகை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு ஒரு பெரிய சக்தியை கொடுப்பான். நீங்கள் யாருக்கிட்டையும் எதற்காகவும் போய் நிற்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த சிறப்பு இந்த பெயருக்கு இருக்குது. இதை சொல்லி பாருங்கள். அடுத்தது யாதல் ஜலாலி வல்லிக்கிராமையும் நமக்கு நிறைய வஜீஃபாக்கள் படிச்சிருக்கோம். நம்ம வந்து எல்லோருமே ஓதி இருக்கோம். கண்டிப்பாக இதுவும் நம்முடைய வாழ்க்கையில் மகத்துவங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு இஸ்முல் ஆலம். எனவே இந்த திருநாமங்களையும் இந்த திக்ரையும் இன்ஷா அல்லாஹ் சேர்த்து நீங்கள் முந்நூற்றி பதிமூன்று தடவை நீங்கள் ஒரு ஏழு நாட்கள் அல்லாஹுவோட தனிமையில் ஐந்து நிமிடமாவது பேசுங்க. இந்த திக்ரையும் நீங்கள் செய்யுங்க. உங்களோட வாழ்க்கை மாறுதா இல்லையாங்கிறத நீங்கள் பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். நான் வழக்கமாக செய்யக்கூடிய விஷயத்தையும் நான் உங்களுக்கு ஒரு சம்பவத்தோடு நான் சொல்லியிருக்கேன். இதை ரொம்ப சாதாரணமாக நினைக்காதீங்க. கண்டிப்பாக இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்க யாராவது சிலர் இந்த விஷயங்களையெல்லாம் கவனித்து இந்த அமல்களை செஞ்சீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். எனவே இந்த ஒரு பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.